Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருப்பேன். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து, என்னை பார்த்து இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் சொல்லுவது என்னவென்றால், I will be with you. நான் உன்னோடு கூட இருப்பேன். உலகத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் என்றால், அவர் நம்மோடு கூட இருப்பதுதான் பெரிய ஆசீர்வாதம். எத்தனை பேர் அதை இந்த நாளில் விசுவாசிக்கிறீங்க? இயேசு உங்களோடு கூட இருந்தால் நிச்சயமாய் உங்களால் சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்க முடியும். இயேசு உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு கூட இருந்தால் முடியாதது எல்லாம் அவர் முடிய செய்வார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளையும் எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தர வல்லவராக இருக்கிறார். இயேசு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நான் நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன், சவால்களை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை தருவார். பாருங்களேன், கிதியோன் ஒரு பக்கம் சோர்ந்து போய் இருக்கிறான், இன்னொரு புறம் அவன் களத்திலே நின்று அவன் ஆலைக்கு சமீபமாய் போரடித்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு நேராய் வருகிறது. கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், எப்பா நான் உன்னோடே கூட இருக்கிறேன். ஏன் இந்த வார்த்தை அவனுக்கு நேராய் வந்தது? அவனை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அவனை தான் இஸ்ரவேலை ரட்சிக்கும்படி தெரிந்து கொண்டார். ஆனால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு காரியம் இருந்தது. இது என்னவென்றால், ஆண்டவரே நீங்கள் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறீங்க, என்ன ஒரு லீடராக நீங்கள் பார்க்கிறீங்க, ஆனால் மனாசேயில் என்னுடைய குடும்பம் எளிய குடும்பம். பாருங்களேன், அநேக நேரத்தில் நாம் அதை தானே சொல்கிறோம், ஆண்டவரே எங்களை தெரிந்து கொண்டிருக்கீங்களே, இந்த ஊழியை செய்ய என்ன தெரிந்து கொண்டிருக்கீங்களே, இந்த வேலை செய்ய என்ன தெரிந்து கொண்டிருக்கீங்களே, இந்த படிப்பை படிக்க என்ன தெரிந்து கொண்டிருக்கீங்களே, ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லையே, அந்த அளவுக்கு எனக்கு பணம் இல்லையே, அந்த அளவுக்கு எனக்கு பெரிய வசதி இல்லையே. ஒன்று சொல்லட்டுமா, நம்மிடத்தில் எவ்வளவு இருக்கிறது என்பதை அவர் பார்க்க மாட்டார். நம்மிடத்தில் நம்ம எதை வச்சிருக்கிறோம் என்பதை அவர் பார்ப்பதில்லை. அவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்கிறார். அவர் ஒருவனை தெரிந்து கொண்டால் அவர் நிச்சயமாய் அவன் மூலமாய் பெரிய காரியங்களை செய்வார். அவன் சொன்னான், மனாசேயில் என் குடும்பம் எளிய குடும்பம். ஆண்டவர் நீ எளிய குடும்பமாக இருக்கிறியப்பா, உன்னாலெல்லாம் முடியாதுன்னு சொல்லலை. உன் குடும்பத்தை பார்க்காத, நீ ஒரு சின்ன குடும்பமாக இருக்கலாம், உன் குடும்பம் அறியாத ஒரு குடும்பமாக இருக்கலாம், இந்த தேசத்தால் அறியப்படாத ஒரு குடும்பமாக இருக்கலாம், மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்தில் உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? உன் மூலமாய் இஸ்ரவேலை ரட்சிக்க. அதுதான் இன்றைக்கு உங்களுக்குரிய வார்த்தை. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த குடும்பத்தில் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், இத்தனை பேர் இருக்கிறாங்க, சகோதர சகோதரிகள் இருக்காங்க, ஆனால் என்னை ஆண்டவர் ஏன் தெரிந்து கொண்டார்? அது பெரிய திட்டத்திற்காக. அந்த தெரிந்து கொண்ட கர்த்தர் தான் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நான் உன்னோட கூட இருக்கிறேன். இன்றைக்கு பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களோடு கூட இருந்து அவர் செய்ய வேண்டிய காரியங்களை உங்கள் மூலமாய் செய்ய அவர் வல்லவர். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.